நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவத்தை வந்துட்டு அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அல்லாஹ் இந்த மாதிரி பாவம் செய்த மனிதர்களை பார்த்து என்ன சொல்றான் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்து கொண்ட மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், குல் யா இபாதி, என்னுடைய அடியான், எவ்வளவு பாவம் செய்த நிலைகளிலுமே என்னுடைய அடியான் என்று தான் அல்லாஹ் சொல்றான். அந்த இடத்துல அல்லாஹ் பாவிகள் என்று கூட அல்லாஹ் சொல்லவில்லை. லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்துல நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவான். நம்ம ஒரு பாவம் செஞ்சு அந்த பாவத்தை வருத்தப்பட்டு அதை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல அந்த பாவத்தை முறையிட்டுட்டோம், அந்த பாவத்துக்கான மன்னிப்பை கேட்டுட்டோம்னா அல்லாஹ் அதை மன்னிச்சிருவான். ஏன்? இன்னஹு ஹுவல் கஃபூரு ரஹீம், அவன்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், இரக்கமுடையவன். சுப்ஹானல்லாஹ்.